கைஸ், நம்ம நேற்று எதிர்பார்த்த மாதிரி MS Dhoni வந்து நேற்று மதியானமே வந்து நம்ம சிஎஸ்கே அன்புடனுக்கு வந்து வந்துட்டார் கைஸ். அது இல்லாமல் சரியான ஒரு மூமெண்ட்டாக கிரியேட் பண்ணி நம்ம சிஎஸ்கே நிர்வாகம் விடாமுயற்சி ஒரு பாட்டு போட்டு பயங்கரமாக ஒரு செலிப்ரேஷன் பண்ணி சரியாக செஞ்சு விட்டாங்க கைஸ். நம்ம தோனிக்காக எப்பயும் வருஷம் வருஷம் செய்யுது தான். இந்த போன வருஷம் லியோக்கு செஞ்சாங்க, இந்த வருஷம் பயங்கரமாக செஞ்சு விடாமுயற்சி பாட்டுக்கு செஞ்சு ஒரு சூப்பரான இதாக பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் நான் சொன்ன மாதிரி தான் ருத்ராஜ் நேற்று வரும்போது நேற்றே வர டென் கமிங் டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது கன்ஃபார்ம் தோனி வருவார்னு எதிர்பார்த்தாங்க. மறுநாள் என்னன்னு தெரியல, லேட் ஆச்சுன்னு தெரியல, மறுநாள் வந்துட்டார். இப்போ இதுக்கப்புறம் தாங்க திருவிழா ஸ்டார்ட். ஏன்னா எப்போ ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சாச்சு. டேட்டில் சொல்லிட்டாங்க, 23ஆம் தேதி நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது நம்ம எம்ஐக்கும் நம்ம சிஎஸ்கே எல் கிளாசிக்கும். அது இல்லாமல் இப்போ அது ஒரு ப்ராக்டிஸ் என்ன ஸ்டார்ட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனா சண்டே வந்து இல்லை மண்டே நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எந்த கிரவுண்டுன்னு இன்னும் அஃபிஷியலாக சொல்ல முடியல, ஏன்னா ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எந்த கிரவுண்ட் ஆட போகிறாங்க நம்ம சிஎஸ்கே நிர்வாகம் தெரியல. அதுக்கு எனக்கு தெரிஞ்சு சேப்பாக்கத்தில் கூட ஒரு ஓரமாக ஆட அவங்க இன்னொரு கிரவுண்டு இருக்குது சேப்பாக்கத்துலேயே வந்து தனியாக வச்சுக்கிறாங்களாம். அந்த கிரவுண்டில் ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது கன்ஃபார்மானு தெரில. ப்ராக்டிஸ் எடுக்கும்போது வீடியோ வரும், அப்போ வந்து உங்களுக்கு அஃபிஷியலாக நான் சொல்கிறேன். அது இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு எடுத்துருமா வேறு எந்த கிரவுண்ட்லையும் ஆட மாட்டாங்க நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் ப்ராக்டிஸ் கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட், ஒரு ஒரு பிளேயர் சீக்கிரம் வந்து ஸ்டார்ட் ஆக போகிறாங்க. அது இல்லாமல் இன்னொரு கான்ட்ரவர்சி கிளப்பி விட்டாங்க நம்ம அஃபிஷியலாக வந்து நிறைய பேர் வந்து என்னன்னு கேட்டால் இதான் ஒன் லாஸ்ட் டைம். ஏன் அப்படி சொன்னால் இந்த நம்ம கேப்டன் கூல் போட்டுங்கிற ஜெர்சியில் வந்து அந்த போட்டுருக்காங்களா ஒயிட் கலர் கோடு, அந்த கோடு வச்சு ஒரு சிக்னேச்சர் வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. இதான் ஒன் லாஸ்ட் டைம், இதுக்கப்புறம் நான் வந்து ஆடுறது கொஞ்சம் டவுட் தான். புதுசு புதுசாக கிளப்பி விட்றீங்களாடா அப்படின்னு தான் கைஸ் நம்ம ஃபேன்ஸுக்குலாம் குண்டை தூக்கி போகிறோம். அப்பப்போ ஒரு ஒரு குண்டை தூக்கி போட்டுனாங்கிறாங்க. தோனி ரிட்டைர்மெண்ட், தோனி ரிட்டைர்மெண்ட். ஏன்டா நீங்கள் வேறு, நாங்களே தலை ஆனாலே போதும்னு நினச்சிருக்கிறோம், நீங்கள் வேறு குண்டை தூக்கி போடணும். பாப்பாங்க கைஸ், எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.